ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே சத்யா உடம்பு சரியான உடனே காலேஜ் போவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க வந்து மறுபடியுமே சிட்டி கூட சேர்ந்து இந்த மாதிரி நான் வந்து வட்டி தொழில் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ரொம்ப பகிரங்கமாக ஒத்துக்கிறாரு. இதை கேட்டவொடனே மீனாவும் வீட்டில் இருக்கிறவங்க அம்மாவுமே வந்து வேணாண்டா, அது தப்புடா, நீ ஒழுங்காக படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, இல்லைம்மா நான் படிப்பேன், ஆனால் கண்டிப்பாக பார்ட் டைமாக அவர் கூட சேர்ந்து அந்த வேலையை செய்ய போகிறோமா, அவர் வந்து நேர்மையாக தான் பண்ணிகிட்டு இருக்காரு இந்த ஃபைனான்ஸ் வேலையை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யார் பேச்சையுமே கேட்காம அவர் அந்த வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து மீனாக்காவை தான் ஒரு குடிகாரனு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், ஆனால் இந்த சீதாவையாவது ஒரு நல்ல இடமா பார்த்து ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு நமக்கு நிறைய பணம் தேவை, அது மட்டும் இல்லாமல் நம்மளும் எவ்வளோ நாள் தான் வாடகை வீட்டிலே இருப்போம், மறுபடியும் நம்ம ஒரு சொந்த வீட்டுக்கு போகணும்ல, அதுக்காக கண்டிப்பாக வந்து நம்ம இப்படிலாம் போய் சம்பாரிச்சா மட்டும் தான் வேலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு யார் பேச்சையுமே கேட்காம இந்த மாதிரி வந்து சத்யா வந்து சிட்டி கூட வேலைக்கு போகிறாரு. அப்போ வந்து டேரெக்டாக சிட்டியோட ஆஃபீஸ் போயிட்டு, சிட்டி இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முத்துவோட அம்மா கிட்ட இருந்து பணத்தை பறிச்சோம் பார்த்தியா, அந்த வீடியோ வந்து இந்த மாதிரி வந்து முத்து கையில் வச்சிருக்கான், நம்ம அந்த பணத்தை அவன் கையில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வீடியோ யார் கைக்கும் போகாது, அவன் கண்டிப்பாக அந்த வீடியோவை அழிச்சிருவான், இல்லைன்னா நமக்கு தான் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி சிட்டியை கன்வின்ஸ் பண்ணி அந்த ஒரு லட்ச ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி செட்டுக்கு போகிறாரு. செட்டுக்கு போனோன்னா முத்து வந்து இந்த மாதிரி சத்யாவை பார்த்தோன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆனாலும் எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் ஒன்றும் சும்மா வரல, இந்தா உன்னோட பணம் வந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு லட்ச ரூபாய் அவர்கிட்ட தூக்கி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இந்தா இதுக்கு மேலே நீ அந்த வீடியோ வீட்டில் காட்டணும்னு நினச்சேன்னா காட்டிக்க, எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதை பார்த்தா முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னடா இது உன் மச்சான் இப்படி உன்னை மதிக்காமல் போய்கிட்டே இருக்கான் அப்படின்னதுக்கு, அவன் எப்போவுமே அப்படி தான், ஆனால் அவன் கூடிய சீக்கிரத்தில் என்கிட்ட வாங்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு திருட்டு பசங்களா, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங், இன்னொரு டைம் ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டினீங்கன்னு வச்சுக்க கையை மட்டும் உடைக்க மாட்டேன், காலையும் சேர்த்து உடச்சி வீட்டில் படுக்க போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சிட்டியும் இந்த மாதிரி சத்யாவையும் மிரட்டி அனுப்புறாரு. அதுக்கப்புறம் இந்த பணத்தை எப்படியாவது நம்ம போய் வீட்டில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட்டோட வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு அவங்க அண்ணாமலை உட்காந்துருக்கப்போ, அப்பா இந்தாங்கப்பா இந்த மாதிரி வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சொல்லி அனுப்புனாங்க, இந்த மாதிரி வந்து இந்த பணம் வந்து நம்ம இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போனது கிடச்சிருச்சு, அதை வந்து இப்போ தான் வந்து இன்ஸ்பெக்டர் வாங்கிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து இந்த மாதிரி வந்து அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்த விஜயாவுமே அப்பா என் கஷ்டப்பட்ட பணம் போயிடுச்சோன்னு நினச்சேங்க, எப்படியோ வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அடுத்தடுத்த பிளானாக போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி வந்து முத்து சொல்கிறாரு, அப்பா இந்த பணத்தை முதல்ல ஒரு நல்ல இடத்துல வை, ஏன்னா ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து பணம் திருடுறதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பறி கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி அண்ணாமலைகிட்ட வந்து முத்து சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே வந்து அண்ணாமலைக்கே புரியுது இந்த மாதிரி மனோஜ் தான் சொல்கிறாரு அப்படின்ட்டு, சரிப்பா நான் பத்திரமா வச்சுக்கிறேன் விடு, நீ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு, ஆமாம்ப்பா இந்த பணத்தை திருடினவனை கண்டுபிடிச்சிட்டாங்களாப்பா, அவன் யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இந்த மாதிரி முத்து அமைதியாகவே இருக்காரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதை நான் அவங்கள பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து இன்ஸ்பெக்டர் டீல் பண்ணிக்கிறேன்ட்டாரு, நம்ம அந்த விஷயத்தில் தலையிட வேணான்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை சமாளிச்சுட்டு திருப்பி ரூமுக்குள்ளே வராரு. உடனே மீனாவும் வந்து கேட்குறாங்க, ஏங்க அந்த திருடனை கண்டுபிடிச்சாச்சா, யாருங்க அந்த திருடன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ மீனா கிட்ட அவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக அந்த திருடனை கண்டுபிடிச்சாச்சு, அவனை பார்த்து அவன் கையில இருந்தால் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்தேன், ஆனால் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் ஒரு நாள் அந்த திருடன் யாருங்கிறது தெரிய வரும், அன்னைக்கு நீ வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ட்விஸ்ட்டு வச்சு இந்த மாதிரி மீனா கிட்ட பேசுகிறாரு. மீனாவுமே என்னடா அது இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு சந்தேகத்தோட முத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட வேலையை போய் கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணியும் வந்து அவங்களோட இந்த மாதிரி பார்லரில் இந்த பிஏ வந்து இந்த மாதிரி மறுபடியுமே பணம் கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த பிஏ வந்து இந்த மாதிரி பார்லருக்குள்ளே உட்கார வச்சு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதை வந்து அந்த நேரம் அங்கே வந்த ஓனருமே பார்த்துட்டு என்ன ரோகிணி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவருங்க அதனால வச்சு பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்போ, உங்களுக்காக எத்தனையோ கிளைண்ட்ஸ் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளோ கஸ்டமர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்காம நீங்கள் வந்து உங்களோட பர்சனல் ஒர்க்கை பார்க்கறதுக்கு இதுதான் இடமா, அதுக்கு நீங்கள் லீவ் போட்டு வீட்டில் உட்காந்து பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட கத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா அந்த பிஏவும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ரோகிணியை பிடிச்சி பயங்கரமாக வந்து நீங்கள் எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த பார்லரை நீங்கள் என்கிட்ட விற்றதுலேருந்து நீங்கள் சரியாகவே ஒர்க் பண்ணுறதில்ல, நான் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கேன், நீங்கள் அது இல்லாமல் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் முதல்ல போய் இந்த பார்லரோட கணக்கு வழக்கெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வழக்கு எடுக்கிறாங்க. அந்த நேரம் ரோகிணிக்கு பகீர்னு இருக்குது. ஏன்னா வந்து ஏற்கனவே பார்லர்லேருந்து நிறைய பணத்தை வந்து அவங்களோட செலவுக்காக எடுத்திருப்பாங்க. ஏன்னா வந்து விஜயாத்தைக்கு இந்த மாதிரி வந்து ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கறதுக்காக பார்லரில் பொய் கணக்கு எழுதி அது மூலமாக தான் வந்து அமௌண்ட் எடுத்திருப்பாங்க. இது எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி வந்து அந்த ஓனர் கணக்கு வழக்கெல்லாம் கேட்டவொடனே பயந்து போய் வேறு வழி இல்லாமல் அந்த கணக்கு வழக்கெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவருமே அந்த கணக்கு வழக்கெல்லாம் செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. நிறைய பணம் இதில் மிஸ் ஆகுது, எப்படிங்க என்னாச்சு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ரோகிணியை கேட்குறப்போ, இல்லைங்க இந்த மாதிரி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லா இதுவுமே நான் வாங்கினதுக்கு உண்டான ரிசிப்ட்லாம் அதில் வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த பார்லர் ஓனர் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த பார்லர்லேருந்து எக்கச்சக்க பணம் காணாமல் போயிட்டு இருக்கு, நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த பார்லர் வித்ததுலேருந்து நான் உங்களை ஃபுல்லாகவே நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட வேலையும் சரியாக குறைஞ்சி போச்சு, நீங்கள் சரியான வந்து கஸ்டமரை கவனிக்கிறது கிடையாது, அதனால எக்கச்சக்க ப்ராப்ளங்கள் எனக்கு வந்துகிட்டு இருக்குது, அதனால தான் நான் இன்றைக்கி நேர்லேயே வந்தேன். ஆனால் நான் வந்த நேரம் பார்த்தா நீங்கள் அதே மாதிரியே வந்து உங்களோட பர்சனல் ஒர்க்கெல்லாம் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆஃபீஸில் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக கத்துனது மட்டும் இல்லாமல் நிறைய பணம் ஷார்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ நீங்கள் இந்த மாதிரி வந்து ஏமாற்றி இவ்வளோ பணத்தை நீங்கள் எடுத்ததுக்காக நான் கண்டிப்பாக வந்து உங்கள் மேலே கேஸே கொடுக்கணும், நீங்கள் அந்த பணத்தை திருப்பி தரல அப்படின்னா உங்கள் மேலே கண்டிப்பாக நான் கேஸ் கொடுப்பேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ இந்த வேலையை விட்டே போயிடுங்க, இதுக்கு மேலே இந்த வேலைக்கு நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணியுமே ரொம்ப பயந்துக்கிட்டு, சார் ப்ளீஸ் மேடம் என்னை எப்படியாவது வந்து இந்த வேலையை விட்டு மட்டும் தூக்கிடாதீங்க, ஆல்ரெடி நான் பார்லர் உங்ககிட்ட தான் விற்றேன், விற்றுட்டு வேறு வழி இல்லாமல் தான் இந்த வேலையை செஞ்சுட்ருக்கேன், இதையும் நான் விட்டுட்டேன் அப்படின்னா ரொம்ப நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், என் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த பார்லரோட ஓனர் என்னமோ இந்த பணம்லாம் நிறைய போனதை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப மனசு தாங்காமல், இல்லைங்க அதெல்லாம் இதுக்கு மேலே அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தயவு செஞ்சு வேலையை விட்டு வெளியில் போங்க, இன்னும் ஒன் வீக்குள்ளே எனக்கு மொத்த பேமெண்ட்டும் வந்தாகணும், அப்படி வரல அப்படின்னா உங்கள் மேலே நான் கண்டிப்பாக வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மிரட்டி அங்கேருந்து வெளியில் அனுப்புகிறாங்க. உடனே வந்து ரோகிணியுமே ரொம்ப பயந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து சோகத்தோட அவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட அவங்க ஃப்ரெண்டுமே, எதுக்குடி இந்த மாதிரி பார்லர்லலாம் கை வச்சு எடுத்திருக்க பணத்தை, இதெல்லாம் தேவையாடி உனக்கு, உன் பார்லரில் விற்று இன்றைக்கி கடைசியில் அதே பார்லரில் நீ ஒரு திருடின்னு சொல்லி உன்னை வெளியில் அனுப்பிட்டாங்களே, ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் திட்டுறாங்க. இந்த பக்கம் ரோகிணிக்குமே வேறு வழி இல்லை, நான் என்னடி பண்ணுறது, இந்த மாதிரி வந்து விஜயாத்தைக்கு நான் மாதம் மாதம் பணம் கொடுக்கணும், அந்த பிரச்சனைக்காக தான் எடுத்தேன், இப்போ நான் இப்படி மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. சரி விடு, கவலைப்படாத விடு, பார்த்துக்கலாம், எவ்வளோ பணம் வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம ரெடி பண்ண ஆரம்பிப்போம், விடு, எதுக்காக இப்படி போய் வருத்தப்பட்டுட்டு இருக்க, அப்புறம் மனோஜுக்கு வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லடி அவனுக்கும் வேற வேலை போயிடுச்சு, அவனும் வேலை தேடிக்கிட்டு இருக்கான், அவன் வேற நான் சொன்னால் எதுவுமே கேட்கவே மாட்டேன்றான், அவனுக்கு பிடிச்ச வேலைக்கு தான் போவான், அவனுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலையாக இருந்தால் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தெரிஞ்சும் எனக்கு எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆகும் தெரியுமா, அதை அவன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து இவங்க வந்து ரோஹிணி ரொம்ப வந்து கண்கலங்கி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அவங்க ஃப்ரெண்டுமே சொல்கிறாங்க, நீ தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் உண்மையை ஒத்துக்கடி, இந்த மாதிரி எதுக்காகடி இப்படி பண்ணிகிட்டு இருக்க, தேவையில்லாத கடனை வாங்கி இப்போ சிட்டிக்கிட்ட வர நீ மாட்டிக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் இந்த பிஏ வேற வந்து உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான், இப்படியே போச்சுன்னா கடைசியில் நீ என்ன பண்ணுவ, இந்த மாதிரி உனக்கு வேலையும் இல்லை, இப்போ இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவங்களை டெஸ்ட் பண்ணி விட்றாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணியுமே சரி வேறு வழி இல்லாமல் நம்ம வீட்டிலேயே உண்மையை ஒத்துக்கலாமா அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்தாலுமே இன்னொரு பக்கம் அதை அப்படி சொன்னோம் அப்படின்னா தன்னோட வாழ்க்கையே போயிடும். இந்த மாதிரி வந்து ஏற்கனவே என் பார்லருக்கு என்னோட அத்தை பேரை தான் வச்சிருக்கேன், எங்கள் அத்தைக்காக தான் இந்த பார்லரே நடத்துகிறேன், நான் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ இதெல்லாம் ஏமாற்றிட்டு இப்படி தான் நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விஜய் அத்தையே என்னை வந்து இந்த வீட்டை விட்டு அடிச்சு என்னை வெளியில் துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட வேறு வழியே இல்லாமல் வீட்டுக்கு திருப்பி போய்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீட்டில் அந்த ஒரு லட்ச ரூபா பணம் கிடைச்ச உடனே வீட்டில் இருக்கிற விஜயா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி ரோஹிணி கிட்ட வந்து இந்த மாதிரி பாருமா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட பணத்தை திருடிட்டு போனாங்கல்ல, அந்த திருடங்களெல்லாம் பிடிச்சாச்சாமா, பிடிச்சி எனக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கையில் வச்சிருக்கிறத பார்த்தோன்னே இந்த மாதிரி ரோஹிணிக்கு ரொம்ப வந்து ஏக்கமாக இருக்குது. நான் வந்து இப்படி கடன் வாங்கி கடன் வாங்கி இந்த வீட்டுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேனே, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னால் இதை வந்து உண்மையை வீட்டுக்கு சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்துக்குமே ரொம்ப டவுட்டாக இருக்குது, இவ பணக்கார பொண்ணே கிடையாது, ஆனால் வந்து பணக்கார பொண்ணு மாரி ஏமாற்றிக்கிட்டு இருக்காளே, இது எப்படியாவது ஒரு நாள் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமே வந்து ஒரு விதமான ஒரு பிளான் போட்டு கண்டிப்பாக இதை நிரூபிச்சே ஆகணுன்ட்டு அவர் பக்கம் யோசிக்கிறாரு. இன்னொரு சைடு மீனாவுமே வந்து இந்த மாதிரி எப்போவுமே வந்து சத்யா என் பேச்சை கேட்கவே மாட்டேன்றான், பேசாமல் வந்து நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி தான் சத்யாவை வந்து பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரம் மனோஜுமே வந்து நிறைய இடங்கள்ல வேலை தேடி தேடி கிடைக்காம வேற வழியே இல்லாமல் மறுபடியுமே டயர்டாகி போய் வீட்டுக்கு திரும்புறாரு. இந்த பக்கம் இன்னியோட நிலவரப்படி இந்த மாதிரி வந்து ரோஹிணியும் மனோஜும் வேலையே இல்லாமல் நடுத்தருவில் நிற்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அடுத்து siragadikkaasai சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோடில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவல் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.